ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்கும் மாடுபிடி வீரர்களுக்கு முதன்முறையாக இன்சூரன்ஸ் வசதி துவங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மதுரை மாவட்ட ஆட்சியர் நடராஜனுடன் நம்முடைய செய்தியாளர் காளிராஜன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தில் முதல் முறையாக வந்து மாடுபிடி வீரர்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் வசதி வந்து செய்யப்பட்டிருக்கு. இதை பற்றி கூடுதல் தகவல்லாம் நம்ம மதுரை மாவட்ட ஆட்சியர் நடராஜன் அவர்களிடம் கேட்கலாம். சார், கொஞ்சம் சொல்லுங்கள், இது இன்சூரன்ஸ் வசதி எந்த மாதிரியான இன்சூரன்ஸ் வசதி வந்து செய்யப்பட்டிருக்கு?
பதினைந்து ஜனவரி பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய தேதிகளில் முறையே அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் பகுதியில் தமிழக அரசால் ஜல்லிக்கட்டு நடத்த அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து முன்னேற்பாடு கூட்டங்கள் நடத்தப்பட்டது. அவனியாபுரத்தை பொறுத்தவரையில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவின் பேரில் ஜல்லிக்கட்டு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு குழுவுடன் கலந்தாய்வு நடத்தப்பட்டு இன்று அவனியாபுரத்தில் முன்னேற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. இந்த முன்னேற்பாட்டின் போது அனைத்து காவல்துறையை பொறுத்தவரை ஆயிரம் காவலர்களுக்கு மேல் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளார்கள். மற்றும் குறிப்பாக ஐநூற்றி தொண்ணூத்தாறு மாடுபிடி வீரர்கள் தற்சமயம் பதிவு செய்துள்ளார்கள். அவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு முதன்முறையாக அவர்களுடைய அவர்களுக்கு இன்சூரன்ஸ் சுரக்ஷ பீமா யோஜனா திட்டத்தின் கீழ் பேங்க்கில் பன்னெண்டு ரூபா ஸ்கீம், அந்த ஸ்கீமில் அவர்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் இரண்டு லட்சம் வழங்கும் திட்டத்தின் கீழ் அனைவருக்கும் இன்சூரன்ஸ் செய்து அவர்களுடைய நலனை காக்க தமிழக அரசு உத்தரவிட்டின் பேரில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பது தெரியும்.